நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கோயில் திருப்பதி காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அனுமன் கோயில் தாங்க. திருமலை வெங்கடேச பெருமாளை தரிசிக்கிறதுக்கு நீங்கள் போகிறப்போ நேரம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்க வேண்டிய இடம் ஜப்பாலி ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயிலுக்கு போகிறப்ப நாம் அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிறோங்க. திருமலையில் இருந்து சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குதுங்க. இது நல்ல காட்டுப்பகுதியில் நடுப்புற இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் விடுறதுக்கெல்லாம் அழகாக இடம் வசதி இருக்குது. சுமார் ஒரு இரநூறு ஸ்டெப்பு நம்ம ஏறி போனோம்னா இந்த கோயில் வருதுங்க. இந்த கோயிலுக்கு நம்ம போகிறப்போ நல்ல இயற்கையை ரசிச்சுட்டே போகலாம். பாருங்கள், அழகாக இயற்கைக்கு நடுப்புற இந்த ஜப்பாலி கோயில் எவ்வளோ அழகாக இருக்குங்க. தூரம் இருந்து பார்க்குறப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி தெரியுது. இங்கே சின்னதாக ஒரு ஓடை போயிட்டுருக்கு. அந்த ஓடையில் சல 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 சலன்னு சவுண்டு கேட்குறதுக்கு இனிமையாக இருக்குது. அந்த சவுண்டு கூட உங்களுக்கு கேட்கும் பாருங்கள்.
அங்கே போகுது. ஆ.
இதுதாங்க ஜப்பாலி ஆஞ்சநேயர் கோயில். தக தகன்னு மின்னுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைச்சா போய் பார்த்துட்டு வாங்க. நாம் தரிசிக்க வேண்டிய கோயிலில் இந்த நல்ல காட்டுப்பகுதியில் இருக்கிற இந்த ஆஞ்சநேயர் கோயில் கூடங்க நல்லா அமைதியாக இருக்குது. சும்மா ஒரு ஒரு பதினஞ்சு கடை அங்கே இருக்குது. முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு குளம் இருக்குது. இயற்கையோடு அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலில் ஒரு மன அமைதியை கொடுக்குது. பாருங்கள், மரத்திலேயே விநாயகர் தோன்றியிருக்கார். அதுக்கு தனியாக வர்ணம் பூசப்பட்டிருந்தது. அதுதாங்க இந்த மரம். குளம் நல்ல ஒரு இயற்கையோடு கூடிய கோயிலுங்க இது. கடைங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு. குரங்குங்க, குரங்குங்களை பற்றி சொல்ல வேணுமா? ஆஞ்சநேயர் கோயிலில் கம்மியாகவா இருக்கும்? நிறைய இருக்குங்க. எல்லோரும் அங்கே வாழைப்பழம்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், கோயில் கோபுரம் இது. வாழைப்பழத்தை சாப்பிட்டா போதுன்ட்டு இந்த ஒரு குரங்கு மட்டும் ஒரு மூணு நாலு வாழைப்பழத்தை அடிச்சிச்சிங்க. லபக்கு லபக்கு லபக்குன்னு கொடுக்குறதெல்லாம் வாங்கி வச்சுக்கிச்சு. கோயிலோட அழகை காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே தேங்காவும் உடைச்சிட்டு இருந்தாங்க. தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடம் இருந்தது. கோயிலுக்குள்ளே கேமரா அலோட் கிடையாது. அதனால் நம்ம வெளிப்பக்கம் இருக்கிறதையே காமிக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே நம்மளை கேமரா விட மாட்டாங்க. இது வேறு ஆந்திரா, நம்ம எங்கே கேட்டு அதை எடுத்துகிட்டு போகிறது? அதனால் அவுட் சைடு மட்டும் காமிக்கிறேன். அமைதியாக இருக்குங்க. ஒரு நல்ல காட்டுப்பகுதியில் இருக்கிறோம். அதோட ஃபீல் நல்லாவே இருக்குது. நம்ம எல்லோரும் கொடுக்குறப்ப நம்ம சும்மா இருப்போமா? நம்மளும் வாங்கி ஒரு நாலு குரங்கு கொடுப்போம்னு கொடுத்தோம், வாங்கிக்கிச்சு. அதுக்கு வாழைப்பழம்னா என்ன குஷி. அங்கே பாருங்கள், அந்த மரத்தில் ஒன்று இருக்குது, இந்த மரத்தில் ஒன்று இருக்குது. கொஞ்சம் கீழே போட்டோம், கொஞ்சம் கையில் கொடுத்தோம்.
பாருங்க, எத்தனை அடித்து வயிறே ரொம்பிட்டுக்குது இதுக்கு. சரி வாங்க, நம்ம போய் தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துடுவோம். உள்ளே கேமரா அலோடு இல்லைன்றதுனால நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
குடு அக்கா. அதான்.
இதுதாங்க அங்கே சுத்தூரம் இருக்கிற கடைங்க. இந்த கடையில் நம்ம எதனா தேவைன்னா வாங்கிக்கலாம். சாமி படங்க, கவருங்க அதெல்லாம் விற்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு பொரி, மாங்காய், ஃப்ரூட்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கிது. வாட்டர் பாட்டிலு எல்லாமே கிடைக்கிது. நாங்கள் போகிறப்போ ஸ்டெப்ஸில் போனோம். வர்றப்போ கொஞ்சம் ஷார்ட்கட்டுன்ட்டு ஒரு பக்கம் இறங்கிட்டோம். அந்த ரோடை பார்த்தா காட்டுக்குள்ளவே போகுதுங்க. சும்மா இது போய் எங்களை மெயின் ரோட்டில் விடுமா அப்படின்ற சந்தேகமே எங்களுக்கு வந்துடுச்சு. அந்த அளவுக்கு பயத்தோடு தான் போயின்னு இருந்தோம் இந்த வழியில். பாருங்கள், காட்டு பன்னியெல்லாம் கூட கும்பல் கும்பலாக பார்த்தேங்க.
டீயை குடுத்துட்டு வரட்டுமா? ஸ்நாக்ஸ்
காட்டு பன்னிக்கு பூஜை செஞ்சு வச்சுருந்த தேங்காய் ஒரு ரெண்டு பத்தியை தூக்கி போட்டோம். அது சாப்பிட்டுச்சா இல்லையான்னு கூட தெரில.
வரலடா.
ஒரு வழியாக அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு மெயின் ரோடை பிடிச்சிட்டோம்.